ஹிப் ஹாப் ராப் இதெல்லாம் இருக்கிறது என்றாயே, எங்கே?
எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனா
ஏன் தயங்குகிறாய்?
அவங்க தமிழ் கொஞ்சம் கொச்சையா இருக்கும், நீங்க வேற இருக்கீங்க, அதான் அமிச்சிட்டேன்.
உன் கொச்சை தமிழை நான் கேட்காவிட்டால் என் இச்சை தமிழை நீ கேட்க மாட்டாயே. பழனி, போ, எதை செய்ய வேண்டுமோ அதை செய். கலை தோய்ந்த நெஞ்சில்தான் மக்கள் நிலை தோன்றும், கருணை தோன்றும். இல்லை என்று சொன்னவுடன் ஏழை கண்காட்டும் சோகத்தை கலை காட்டும் உள்ளம்தான் புரிந்து கொள்ளும். அன்பு நெஞ்சங்களே, உங்களை கேட்காமலேயே உங்களுக்கு செல்வம் வந்து சேரட்டும். உங்களை கேட்காமலேயே உங்களுக்கு புகழ் வந்து சேரட்டும். மறுபிறவியிலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் உங்களுக்காகவும் தமிழுக்காகவும் என்றால் நான் மீண்டும் வருவேன்.